நாம் கண்டிராத மிக அருமையான நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய மாணவ செல்வங்களை கையொலி எழுப்பி ஊக்கப்படுத்தும்படி உங்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மல்லர் கம்பம் நிகழ்ச்சியிலை சத்திரிய அகாடமி மாணவ மாணவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். மல்லர் கம்பம் நிகழ்வானது நம்முள் மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் கையொலி எழுப்பி மாணவ மாணவியர்களை உற்சாகப்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
மனதை உற்சாகப்படுத்தக்கூடிய குழந்தையை அன்போடு வாழ்த்துவோம். சிறு குழந்தை, மிகச்சிறிய குழந்தை, ஆஹா என்ன அருமை! கையொலி கையொலி பத்தவில்லை, மேலும் கையொலி எழுப்பலாம். பாரம்பரிய விளையாட்டு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் எல்லாம் செய்த விளையாட்டு இந்த மல்லர் கம்பம். மல்லர் என்றார் வீரர்கள், தமிழர்களுக்கு இன்னொரு பெயர் மல்லர். வாழ்த்தலாம், வாழ்த்தலாம், அன்போடு வாழ்த்தலாம். அடா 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 அடா. நல்ல வளர்ப்பு, நல்ல ஆசிரியரை அன்போடு வாழ்த்துவோம். அந்த ஆசிரியரை அன்போடு வாழ்த்துவோம் நாம். சிறு குழந்தையின் செயல் பரவசப்படுத்துகிறது. விழுப்புரத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய விளையாட்டு விரைவில் நம் கல்லூரியிலும் இந்த பயிற்சியானது தொடங்க உள்ளது. அன்போடு அவர்களை கையொலி எழுப்பி வாழ்த்தலாம். மல்லர் என்றார் வீரர்கள், மல்லர் மல்லர் மல்யுத்த வீரர்கள், மல்லர் வீரர்கள் என்று இதிகாசங்களில், பதிற்றுப்படை நூல்களில், பெரும்பாணாற்றுப்படையில், தமிழ் இலக்கியங்கள் பல இலக்கியங்களில் காணப்படுகிறது. கையொலி எழுப்பிக் கொண்டே இருக்கலாம். ஆஹா, மல்லர்கள் என்றால் தமிழரின் மறுபெயர். மல்யுத்தம் என்பதே மல்லர் விளையாட்டாக. அடாடாடா. ஆ, பெண் குழந்தை, இந்த ஜகத்தை ஆளக்கூடிய பெண் மிக சிறந்த முறையில் விளையாடுகிறார். பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்க அடாடா அதிகமாக இருக்கக்கூடிய நீங்கள் மேலும் கையொலி எழுப்பலாம். அவர்களுக்கு வழங்கக்கூடிய பாராட்டே கையொலி மட்டுமே. பெண்ணால் உலகையே சாதிக்க முடியும் என்பதற்கு நம் கண் முன்னே நடக்கக்கூடிய காட்சிகள் ஏராளம் தாராளம்.
சிறப்பு விருந்தினர் தமிழக அரசின் வேளாண் பொறியாளர் திட்ட செயலாக்கத்துறை தலைமை செயலம் ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அடடா, அருமையான நிகழ்வு, அருமையான நிகழ்வு. பலத்த கையோ கலியோ கையொலியோடு நாம் வாழ்த்தலாம். வரவேற்கிறோம்.
எங்களின் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய எங்கள் சோழமண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் செல்லில் விளையாடிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். அருமையான நிகழ்வு இதெல்லாம். ஏன்னா இதை மாதிரி பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தமைக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற நிகழ்வுகளை உங்களுடைய குழந்தைகளுக்கு அழைத்தீர்கள் என்றால் அவர்களுடைய தொடர் நம்பர்கள் வாங்கி ஒரு ஒரு யூனிட்டை இங்கே தயார் பண்ணிடலாம். கடைசி வரையும் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உங்கள் பலத்த கரகோஷத்துடன் மாணவியர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க மாணவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், நாம அவங்கள உற்சாகப்படுத்தினா மேலும் பல நிகழ்ச்சிகள் நடக்கும். கரகோஷம் பத்தல. காலையில டிஃபன் பண்ணலையா? ஆ, அப்படி இருக்கணும். பாத்தியா, மாஸ் கல்லூரினா மாஸ் கல்லூரி தான். சூப்பர்.